கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம பக்தின்னா நிறைய இடத்துல நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம்னா, யாரையும் பார்க்குறோம், நம்ம பக்தியாக இருக்கிறவங்களாம் இந்த பக்த பிரகலாதன் படங்கள்லாம் பார்க்குறோம், பக்தி பண்ணுறாங்கன்னு ஒரு ஒரு கூட்டம் பார்க்குறோம். நம்ம பஜன் பாடுறதையோ இல்லை ஜபம் பண்ணுறதையோ இல்லை குரான் ஓதுறதையோ வேத நூல்கள்லாம் படிக்கிறது, அப்படிதான் நம்ம பக்தின்னு பார்த்தோம். இப்போ என்கிட்ட வந்த உடனே ஒரு பெரிய பிரச்சனை, மதம் இல்லைன்ட்ட உடனே இப்போ பக்தி அப்படின்ற ஒரு குழப்பம் வந்துச்சு. பக்தின்னா என்ன நினச்சின்னு இருந்தோம் நம்ம அப்படின்னா, படையல் போடுறது, சாமி கும்பிட்றது, பிள்ளையார் சதுர்த்தி, இது அதெல்லாம் அது மாதிரி விழா நாட்களில் விரதம் விரதம் இருக்கிறது, இதெல்லாம் பக்தியோட செயல்கள் நினச்சிருந்தோம். இதெல்லாம் பக்தி செயல்கள் கிடையாது. இதெல்லாம் பக்தியானா கிடையாது, அது பக்தி கிடையாது. நாங்கள் அது பக்தியாக தானே. சமைக்கும் போது கூட வாய் மூடின்னு சமைக்கிறது, ருசி கூட பார்க்காம சமைச்சு சாமிக்கு வைக்கிறது, இதெல்லாம் பக்தி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, கேட்டுனுக்கிறீங்க. அது கிடையாது, அது கிடையாது. நான் ஒரு சாப்பாடு வெடிக்கிறேன், ஒரு சாப்பாடு அரிசி எடுத்து உலையில போடுறேன், இறைவா இந்த சாப்பிட்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் பத்தியா, அது பேர் பக்தி. நான் சாப்பிடாம இல்லை, இப்போ என்ன பண்ணுறேன், கலக்கிட்டு அதை வச்சு நக்கியும் பார்க்குறேன், எச்சப்பத்தில் ருசியாக இருக்கணும்ன்ட்டு, அது பேர் தான் பக்தி. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அங்கே எச்சில் பண்ணக்கூடாது, அதுதான் பக்தின்றாங்க. நான் சொல்கிறது எச்சில் பக்தி. இதுதான் கிருஷ்ணன் ஒன்று கா கேரக்டர் உருவாக்கி போய் நெய் தீருனாரு, பானை இதை வச்சார். பக்தின்னா ரசிக்கிறாரு. இவ்வளோ பானை எதுன்னு போகிறாலே வெயிட் அதிகமாகுதுன்னு ஓட்டை போட்டு தண்ணி ஏறிட்டாக்கா லேசாக போகலாம் தானே, ரெண்டு ரெண்டு பானையை நாலு வாட்டி எடுத்து போகலாம் தானே, ஏன் இவ்வளோ பானையை மொத்தமாக தூக்கின்னு போனோம்? அதுக்குள்ளே ஒரு சூட்சம் இருக்குது. இப்போ என்ன நினைக்கிறானுங்கன்னா, இந்த ஆள் விளையாடுன்னு தான் நினச்சிக்கிறானுங்க. விளையாடல, பக்தி கற்றுக் கொடுத்தாரு அவர். கிருஷ்ணன் என்ன சொல்லி கொடுத்துக்கிறாரு? பக்தி கற்றுக் கொடுத்துக்கிறாரு. இப்போ ஒரு புள்ள குளிராங்க போகிறாங்கன்னா அவங்க இருக்கிறதெல்லாம் இருக்குது, அதே சும்மாவே வச்சுன்னுக்கிற மாதிரி இருக்கும். அங்கே மேலே ரெண்டு தொங்கினுக்குது போயினுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது அவளுக்கே இருக்கிறதுன்னு ஒன்று தெரியுது. இதை நான் கண்டத்தில் காட்டக்கூடாதுன்னு அவள் உணர்ற பாரு. அப்போ அவ அவள் உடம்பு மேலே அவளுக்கு ஒரு அக்கறை ஏற்படுது, அப்போ அவளுக்கு பக்தி ஏற்படுது. நான் என் மேலே அக்கறை எடுத்துக்கிறேன் பாருங்களேன், அது பேர் பக்தி. பக்தின்னா என்ன? நான் சமைச்சேன் அது நல்லா இருக்கணும், அதுக்காக ருசித்து பார்த்தேன். நான் உழ பண்ணால் அதை சாப்பாடு நல்லா இருக்கணும், அதுக்காக செஞ்சு பார்த்தேன். நான் இறைவனுக்காக வாழ்கிறேன். மீராவோட பக்தி பக்தி, கல்யாணம் பண்ணிக்கல. ஆண்டாளோட பக்தி பக்தி. இப்போது ஆண்டாளோட பக்தியும் மீராவோட பக்தியும் பக்தின்னு நம்ம சொல்கிறோம்னா, இந்த இந்த உடல் வந்து நான் அதுதான் அர்ப்பணம். என் மனம் அங்கே தான் இருக்கும் எப்பவுமே. நான் யாரை தான் நினச்சின்னு இருப்பேன், நான் சொல்கிறேன் அப்படியே அதே தான் நான் சொல்கிறேன். இப்போ உனக்கு கடவுள் தெரியாது, அவங்களுக்கு தெரியும், ஆண்டாளுக்கு தெரியும். யசோதைன்னு ஒரு பேர் சொல்கிறா, கூடாரை வெல்லும் சீர்னு ஒரு நிறைய வார்த்தைகள்லேருந்து அவ அவ வந்து கடவுளை புரிஞ்சு வச்சுக்கிறா அந்த பொம்பளை அப்படின்னு நமக்கு புரியுது, நமக்கு புரிஞ்சதுனால. அப்போ கடவுள் புரிஞ்சவங்க செய்யறதுக்கு பேர் தான் பக்தி. கடவுள் புரியாமல் செய்கிறவங்களுக்கு பேர் நடிப்பு. இப்போ நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு பேர் நடிக்கிறது. நீங்கள் நடிப்பில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறீங்க. பல்லு வளர்க்குறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து கோயிலுக்கு போகும்போது இந்த ஆச்சாரம்லாம் சொல்கிறீங்கள, இதெல்லாம் நடிப்பு, உண்மை கிடையாது. நான் சொல்கிறது நடிக்கிறதே கிடையாது, நேச்சர். நான் செஞ்சால் அது நான் உங்க கூட பேசுகிறேன், அது பேர் பக்தி. இப்போ நான் பேசுகிறேன்ல, என்னை என்னை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த வீடியோ இல்லை, எந்த வீடியோ வேணால் போய் பார்க்கலாம். அந்த மனிதன் கண் ஈரமாகும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், பொறுப்புணர்ச்சி இருக்கும், சிரிக்க வச்சுருப்பான், சிந்திக்க வச்சுருப்பான், எல்லா விளையாட்டும் விளையாடிருப்பான், பேசினே இருப்பான், கூடவே சேர்ந்து விளையாடுன்னு இருப்பான். நீங்கள் திரும்ப போய் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, இதையா நம்ம இப்படி கேட்டு வந்தோன்னு இருக்கும். திரும்ப போய் அதே வீடியோ கேட்டிங்கன்னா நீங்கள் வேற ஒரு ஆளை பார்ப்பீங்க. நான் வேற ஒரு ஆளை பார்க்குறேன் நானே. இப்போ பக்தி, நான் நான் பயிற்சியை எப்படி பக்தியாக செய்யணும், எந்த ஒரு செயலுமே நான் பக்தியாக செய்யணும்னா, நான் ஒருத்தருக்கு பத்து ரூபா கொடுக்குறேன்னா ஆ அப்படின்னு கொடுக்காம அழகாக வேகமாக கொடுக்க வேண்டியதில் வேகமாக. அவர் ட்ரெயினில் போயின்னுக்கிறாரு, அவர் டக்குன்னு குத்துன்னுட்டு. நான் பக்திக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். போ லாஸ்ட் டைம் நான் திண்டுக்கல் போயிட்டு வந்தேன். ஒரு அம்மா செருப்படாமல் ஓடி வந்தாங்க. எனக்கு வந்து நான் பக்தி உள்ளவன், என் பொண்டாட்டிகிட்ட சொல்லி பூ வாங்கிக்கோ அப்படின்னு. அவங்க பூ வச்சுருந்தாங்க, பூ வாங்கிக்கோ. ஆனால் அவளுக்கு புரிஞ்சிச்சு, இருந்தாலும் லூஸு மென்டல் ஆகிட்டான், பூ நூறுரூபா கொடுத்துடணும் அவனுக்கு. நான் டொனேஷன் பண்ண மாட்டேன், யாருக்கும் பிச்சை போட மாட்டேன். பூ வாங்கிக்கிட்டேன்னா வாங்கணுன்னு ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கணும்னு நூறுரூபா கொடுத்தா. அந்த பொம்பளை முதல்ல ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுத்தாங்க. புரியுதா என்னான்ட்டு? என்கிட்ட இருந்து அவங்ககிட்ட இருந்து நூறுரூபாய் வாங்கிக்கல, முதல்ல கவரில் தேடி கவர் உள்ளேருந்து எடுத்து அதுலேருந்து ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு கொடுத்துட்டு நூறுரூபா வாங்கினாங்க. இது பேர் பக்தின்ற. நான் நான் என்ன செய்யணுன்றதை ரொம்ப அக்கறையாக இருக்கிறதுக்கு பேர் பக்தி. நான் என்ன செய்யணுன்ட்டு பயிற்சி நீ குத்து வாங்கினேன்னா அதை பொறுப்பாக செய்யணுன்றதுக்கு பேர் பக்தி. பயிற்சி தான்ன்றது இல்லை எதையுமே. ஒரு பேனா வச்சுன்னுக்கிறீங்க, அதை பக்குவமாக வச்சுங்கிறீங்களான்றது பக்தி. ரீஃபில் ஃபில்லாக காலி ஆயிடுச்சு, நன்றி சொல்லி போடணும், பேர் பக்தி. இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து வர்றது இல்லை. நான் சிங்கிள் ஷாட்டு சொல்கிறேன், பக்தியாக இருக்குதுன்னா நான் என் மீது கவனமாக இருக்கிறதுக்கு பேர் பக்தி. நான் என் மீது கவனமாக இருந்துக்கின்னு நான் எல்லா செயலையுமே செஞ்சேன்னா அது பேர் பக்தி. அந்த தண்ணி எடுத்துன்னு போன பானை எடுத்துன்னு போனா இல்லை, ஊருக்கு அதையெல்லாம் பேசியிருந்தா, ஆனால் தலையில் இருக்கிற அந்த தண்ணி இருக்குது விழாமல் போச்சு தானே, அது பேர் பக்தி. அவன் கல் தச்ச கூட அது விழாமல் போச்சு தானே, அவன் தான் அச்சான், காட்டுறான் பக்தியாக எப்படிங்கிறாங்கன்னு அவங்களும் காட்டுறான். ஏன் பாரத்தை இவ்வளோ சுமக்கிறேன்னு இவனும் சொல்ல வரான். இந்த மாதிரி அந்த சுற்றமாக அந்த கதைகளுக்குள்ளே இருக்குது. எப்போ புரியும்னா நீ பக்தி உள்ளவனா ஆனால் தான் புரியும். That means உங்கள் மேலே உங்களுக்கு அக்கறை வந்தால் தான் இதுங்கெல்லாம் புரியும். ஸோ யாரோ அவர் மேலே அக்கறை உள்ள ஒருவர் இன்னொருத்தர் அதே மாதிரி அக்கறையோடு வாழணுன்றதுக்காக எழுதப்பட்ட கதையை ஒன்றுமே புரியாமல் தன்னை பெரிய ஆளுன்னு காட்டணுன்றதுக்காக பேசும்போது தான் அசிங்கமாயிடுச்சு. அதர்வைஸ் எல்லாமே சூப்பர் தான். அந்த காலத்தில் அந்த தாத்தாங்கெல்லாம் இப்போ கற்றுக் கொடுத்தவங்களாம் பக்தி எப்படி கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா நடிக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. கமான் காலில் விழு தொடு அப்படி கிடையாது. காலை கழுவுறாங்க, என் காலை கழுவுறாங்கன்னு வச்சுக்கோமே, அதுக்குள்ளே பக்தி தெரியும். சில பேர் சும்மா கழுவுவாங்க, சில பேர் அது ஒரு சாக்கா வச்சு தடவி நிற்பாங்க. மாதிரி பக்தி புரியும் தானே. ஒரு செயல் செய்யும்போது புரியும். ஒருத்தர் பார்க்கும்போதே கூட நீங்கள் பக்தியோட பார்க்கலாம். நீங்கள் திட்ட கூட செய்யலாம் பக்தியோட. எதை எதை செஞ்சாலுமே பக்தியா. எப்போ உங்கள் மீது உங்களுக்கு கவனம் வந்தால் வழிய பக்தி உங்களுக்கு வராது. அப்போ பக்தி வரணும்னா என்ன செய்யணும்? நான் யார் மேலே கவனமாக இருக்கணும்? ஆ ஆட்டோ எனக்கு ஓட்டுறேன், வர்றவனுக்கு ஓட்டல. புரியுதா? வர்றவனை அதிராமல் ஓட்டின்னு போனேன்னா எனக்கு பெருமை, என் ஆட்டோவுக்கும் பெருமை. ஒரு ஆட்டோ நீங்கள் எப்படி தொடங்கணும்னா பக்தியோட தொடங்கணும். அதுக்கு தான் சொல்லி கொடுத்து அதுக்கு பூஜை போட்டு அதெல்லாம் பண்ண உடனே இவன் நேராக ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அருணாச்சலம் கமான் இருந்தால் நூறுரூபா ஆட்டோவுக்கு பூஜை பண்ணுன்றான். அது பேர் என்ன கிடையாது. ஏன்னா எந்த இது நான் என் சைக்கிளை துடைக்கிறதுக்கும் ஒரு மெக்கானிக் என் சைக்கிளை துடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுன்ற நான். புரியுதுங்களா? நீங்கள் குழந்தையா இருக்கும்போது அப்படி தான் இருந்தீங்க, பக்தியோடு தான் இருந்தீங்க. உங்கள் கவனமான பார்வை, உங்கள் அம்மா கண்ணை பார்த்து தான் பேசுனீங்க. உங்கள் அம்மா மார்பகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான விகல்பமான எண்ணம் வரவே இல்லை. இன்னைக்கு எந்த பொம்பளை மார்பகத்தை பார்த்தாலும் உங்களுக்கு விகல்பமாக தான் வருது. காரணம் என்ன? அம்மாவுக்கு இந்த மார்பகம் தான் இப்போ எல்லாருக்கும் இருக்குது. நீ எல்லாரும் அம்மாவை பாருன்னு நான் சொல்ல வரல, பட் விகல்பமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் போது நீ எப்படின்னா பார்த்துக்க, அது வேறு விஷயம். எப்பவுமே அதே மாதிரி பார்க்க முடியுமா என்ன? அவசியம் இல்லையே. அப்போ பக்தி புரிஞ்சிச்சானா உங்ககிட்ட எந்த விதமான அசிங்கமும் இல்லை. நீ செய்யறதெல்லாம் சரியாக தான் இருக்கும். புரியலையே? சொன்னால் புரியுதா? நான் எங்கடா உன் மேலே கவனமாக இருந்தா எங்கே அப்படியே இருக்குது. அவன் பார் சைவம் சாப்பிட்றான், அவன் சாப்பிட்டான் இவன் சாப்பிட்டான்னு கதை சொல்கிறானே தவிர நான் சாப்பிட்டேன் எனக்கு பிடிக்குதுடான்னு சொல்கிறவன் பேர் பக்தி. நீ என்ன சொல்கிறது? நான் சாப்பிடுவேன் என்ன? இது வந்து உன்னை வெறுப்பேற்றுற மாதிரியாகவும் அடமெண்ட்டாகிற மாதிரியாகவும் தெரியும். அப்படி கிடையாது. தன் மீது கவனமாயிட்டும் அப்படிதான் இருப்பான். ஒருவன் தன் மீது கவனமாயிட்டான்னா அவன் செயல் சரின்னு அவனுக்கு புரிஞ்சிச்சேன்னா உலகமே எதிர்த்தாலும் என்ன சொல்ல மாட்டான்? நெவர் எவர் கிவ் அப் தான். எனக்கு இந்த ஆள் குருன்னு புரிஞ்சிச்சு. அவன் ட்ரெயின் கலை அந்த ஒரு ப ஒரு எழுத்தாளர் சொல்லவே சொல்கிறாரு. அந்த ஆள் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர், இவன் பெரிய ஆள், புக்கெல்லாம் எழுதி அந்த மொட்டைலாம் வச்சுன்னு ஒருத்தர் இருப்பார், பேர் மறந்துட்டேன். அவர் சொல்கிறார், அவர் தான் என் குரு. அவர் ஏதோ எனக்கு எனக்கு ஃபயர் பண்ணி விட்டுக்கிறாரு. தீக்குச்சி விசேஷமானது, நான் பெரிய ஜுவாலியாக இருக்கலாம், ஆனால் என்னை கொளுத்துனது எது? அந்த தீக்குச்சி. அந்த யோகக்குடில் புக்கில் எழுதியிருப்பேன். அந்த தீக்குச்சி செய்கிற மதிப்பு இருக்குது இல்லை, நீங்கள் கொளுத்திட்டு அந்த குச்சியை விசில் அடிக்கிறீங்கன்னும் போது நீங்கள் பக்தியற்றவர் தான். கொளுத்திட்டு ஊதி எடுத்து வைக்கிறீங்கன்னா, சில பேர் சிகரெட் பிடிக்கும் போது அந்த சிகரெட் பிடிச்சிட்டு அந்த குச்சியெல்லாம் பெட்டியில் போட்டு வைப்பான், இன்னொரு பெட்டி வச்சுருப்பான், அதை எடுத்து போய் மொத்தமாக எடுத்து போய் டஸ்ட்பினில் போடுவான். அவன் தான் பக்தியானவன். சிகரெட் பிடிக்கிறதுனால கெட்டவன் கிடையாது. சிகரெட் எப்படி பிடிக்கிறான் அந்த ஆட்டிடியூடு இருக்குது இல்லை, அங்கே தான் பக்தி இருக்குது. ஸோ தன் மீது தனக்கு கவனம் வந்துச்சான்னா அவன் செய்கிற செயல்லாம் என்ன?
எனக்கு ஒரு மனைவி, அவளை கூட நான் வாழணும். அது மென்டல் ஆகுது, லூஸ் ஆகுது, இது இது அது எனக்கு ஒரு மகன், அதை கூட வாழணும். எனக்கு ஒரு மகன், எனக்கு ஒரு சீடர், எனக்கு ஒரு satsangam, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு நான் நினச்சேன்னா, அதை நான் சிறப்பாக செய்யணும்னு நினச்சேன்னா அது பேர் என்ன? அவ்வளோதான் பக்தின்னா. மற்றபடி பொட்டு, ஞாமம், புக்கு, எவனோ ஏதோ இந்த மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லுங்கிறது, சொருகு நரகம்னு போய் சொல்கிறது, எனக்கே தெரியாது சொல்லலாமான்னு கேட்குறேன் நான். தப்பு இல்லையா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னால் நிறைய இருக்குதுன்றேன் நான். நீயே உன்னை யோசித்து பாரு, உனக்கு நிறைய விஷயம் தெரியும், நீ தான் ஒத்துக்கல. உன்னை உன்னை ஒத்துக்காதபடி இந்த சமூகம் ஆக்கிச்சு, நீ ஏன் அதை வந்து ஒத்துக்கின? எதை? நான் அறிவு இல்லாதவன், நான் முட்டாளு, என்னால் முடியாதுன்னு நினச்சிக்கிறேன். உனக்கும் கடவுளுக்கும் அவ்வளோ டீலு. உன் உடம்பு உனக்கு ஒரு விசேஷம், அதை கொண்டாடு, உன்னை கொண்டாடு. இதை மட்டுமே கற்றுன்னு போய் ஒருத்தன் குருவாகி செத்தும் போயிட்டான். என்கிட்ட இருந்து இதை மட்டுமே கற்றுன்னு போய் இதை மட்டுமே வியாபாரமாக பண்ணி செத்தும் போயிட்டான். நார்மலாக ரெண்டு பாலும் ஒன்றா கலந்துட்டு எகிரி வச்சுக்கிறாங்க ஒருத்தர். நிறைய பேருக்கு நான் சொல்லியிருந்தாங்கிறேன். புரியுது? நான் சொல்கிறேன், பக்தின்னா எது பக்தி? யார் மேலே? அப்போனா எப்படி செய்வேன் நான்? என்னுடைய எல்லா செயலும் என்னை தாக்குது. நான் சாப்பிட்றது, நான் பேசுறது, நான் போகிறது, நான் வர்றது. நல்லா இருப்பீங்க. உங்கள் மேலே நீங்கள் கவனமாக இருந்தால் எப்படி இருப்பீங்க? உங்களுக்கு என்ன தேவைன்னு கூட நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க. அதான் என் பிரச்சனையே. இந்த சமூகம் என்னவோ சொல்லிச்சு, அது உங்கள் தேவைன்னு நினச்சிக்கிறீங்க. அங்கேருந்து தான் நான் சொல்கிறேன், கற்பு கரசி முக்கியமாக புள்ள முக்கியமான்னு. எனக்கு புள்ள முக்கியமாக கற்பு கரசியாக இருக்கணும் முக்கியமா? எனக்கு கற்பு கரசியாக இருக்கணும்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா புள்ள மேலே எனக்கு அக்கறை இல்லை. புள்ள எனக்கு முக்கியம்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா கற்பு கரசி மேலே எனக்கு அக்கறை இல்லை. ஒரு கற்பு கரசி புள்ளையோட எப்படி வாழ முடியும்? முடியாது. சந்தர்ப்பம் இல்லை. ஒன்று கடவுளை நான் குறை சொல்கிறேன், புரியுதா? நான் யார் மேலே கவனம் இல்லாதனால கடவுள் இல்லைன்றேன். என் மேலே கவனம் வந்தா எனக்கு ரெண்டில் ஒன்று ஓணும்னு புரிஞ்சிச்சேனாக்கா நான் கடவுளை எப்பவுமே சொல்ல மாட்டேன். கடவுளே என்னை கற்பு கரசியை வச்சுங்கிற நன்றி சொல்லுவேன். இல்லை கடவுளே நான் பிள்ளைய என்ன என்னை பிள்ளைய குட்டியமாக வச்சுங்கிற நன்றி சொல்லுவேன். எனக்கு குற்ற உணர்வு வராது. புரிஞ்சிச்சா? ஆனால் கற்றுக்கணுவனுக்கு வெளியேந்து பாடம் நடத்தணுவனுக்கு கண்ணகி மாதிரி வாழணும், மாதவி மாதிரி வாழணும், மயிர் மாதிரி வாழணும்னா என்ன ஆகும்? அதான் பிரச்சனை. மகாத்மா அவர் வாழ்க்கையை வந்தார். எனக்கு என்ன பிரச்சனை? யாரோ ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையை வந்தான், என் வாழ்க்கை என்ன? யார் கேட்கணும்? நான் நான் எப்படி வாழ வேண்டும்னு நினச்சி ஒரு மனுஷன் வாழ்ந்தான் அவன் தான் பக்திமான். அதர்வைஸ் எவனுமே பக்திமான் கிடையாது. சும்மா நான் கடவுள் பேரை சொல்கிறதுனாலையோ, உட்காரதுனாலையோ, எழுந்துக்கிறதுனாலையோ, சதா சர்வகாலமாக நமச்சிவாயம் சொல்கிறதுனாலையோ, இல்லை வேறு மதங்களோட மந்திரங்களை சொல்கிறதுனாலையோ நீ பக்தி உள்ளவனா மாறவே முடியாது. கிடையாது. என்கிட்ட செல்லாது. நீ என்ன தான் அப்போ அல்பமாக பார்ப்பான் அவனை. நான் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா நாங்கள் பிரம்மாண்டமாக பார்த்துங்கிறேன், நீ அவனை அவ்வளோ கேவலமாக பொட்டன்ட்டேன்னு வைங்க. என்ன பண்ணுறது? நோனோ, அவன் அவனை மேலே கவனமாக இல்லை. அவன் மேலே கவனமாக இருந்தால் அந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டான். தப்பு கிடையாது. கல்யாணம் பண்ணிக்காததோ இல்லை பொண்டாட்டியோட வாழாதோ தப்பு கிடையாது. இல்லை சொல்லுவான் நான் தெரியாமல் செஞ்சிட்டேன்ட்டு. நான் என் மேலே கவனமாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? நான் நான் தப்பு செஞ்சுட்டேன்னு என்ன பண்ணுவேன்? கூச்சம் இல்லாமல் சொல்லுவேன். ஏன் நான் என் மேலே கவனமாக இல்லாமல் ஆகிட்டேன், எனக்கு பிரேக் பிடிக்க தெரியாமல் போயிடுச்சு, இல்லை எனக்கு ஏதோ பண்ண தெரியாமல் போயிடுச்சு, நான் ஏதோ கவனிக்காம வந்துட்டேன், அப்படி தானே சொல்லணும். உங்கள் மேலே நீங்கள் கவனமாக இருந்தால் அது பேர் பக்தி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.